ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியா காராச்சேவ், பெப்பர் காராச்சேவ். சரியா? இதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு கப் கடலை மாவு. நீங்க எந்த கப்ல எடுக்கிறீங்களோ ஏதோ ஒரு கப்ல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அடுத்து அதே கப்ல கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு. இதுல இப்ப நம்ம வந்து கால் கப்புக்கு மேல கொஞ்சம் சேர்த்து எடுத்த மாதிரி இருந்துச்சு அரிசி மாவு. இந்த மாதிரி எடுத்தா நல்லா என்ன சொல்றது, இந்த டீ கடையில போடுறோம்ல காராச்சேவ், அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்கும். நீங்க இன்னும் கொஞ்சம் கடலை மாவு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த பேக்கரியில இருக்கிற மாதிரி நல்லா சாஃப்டா இருக்கும் கடலை மாவு. இது காராச்சேவ் ரெண்டுக்கும் இடையில இதுதான் வித்தியாசம். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கடக்கு முடக்குன்னு நல்லா இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அரிசி மாவு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்குங்க. இல்லை சாஃப்டா இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அரிசி மாவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதுதான் அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள்னா கூட குறைச்சி நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் தாராளமாக இருக்குது. அப்புறம் நம்ம எப்பவும் போல் இந்த கலருக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள். இது நீங்கள் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அது நல்ல மஞ்சள் கலராகவும் தெரியணுன்றதுக்காக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு நுணுக்கி வச்ச மிளகு. இது நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவுமே போடல, மிளகு மட்டும்தான் போடுறோம். அப்புறம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு சின்ன கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு ஜீரகம். இப்போ வந்து கொஞ்சமாக இந்த பாருங்க, ஒரு சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூன்ல அந்த அளவுக்கு உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படியே பிணைஞ்சிட வேண்டியதுதான் இதை. இதுல மிளகுத்தூள் வந்து நீங்க இன்னும் எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணான்னா கூட நீங்க விட்டுடலாம். தண்ணி மட்டும் ஊத்திடாம தெளிச்சு தெளிச்சு பிணைஞ்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த பக்குவம் தெரியும். மறுபடியும் ஊத்திட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். ஆனாலும் அதை அப்படி பழகக்கூடாது, தெளிச்சு தான் பழகணும் எப்பயுமே. தெளிக்கிறதுல கொஞ்சம் ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஊத்துறதுல ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். சூப்பரா அருமையா நீங்க ரெடி பண்ணிடலாம். சரியா? இப்ப எடுத்துட்டோமா?
நல்லா நல்லா மாவை வந்து இந்த பதத்துக்கு எடுத்துட்டோம். சரியா? இன்னும் கொஞ்சம் கெட்டியா போட்டோம்னா மறுபடியும் தேய்க்கிறது கஷ்டமா இருக்கும். அதனால இதே பதத்துக்கு எடுத்திருக்கோம். நேற்று நம்ம எடுத்தோம்ல அதே பதத்துக்கு எடுத்திருக்கோம். இப்ப நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயுமே சின்னதா ஒரு வடிகட்டி வடிதட்டு ஏதோ ஒண்ணு இருக்கும். நம்ம வீட்டுல வடிகட்டி வடிதட்டு ஏதோ ஒண்ணு இருக்குமா? அப்படி என்ன இருந்தாலும், அதாவது நம்ம காய் சீவுறதுக்கு மாதிரி கூட இந்த தட்டுல இந்த மாதிரிலாம் கூட இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி ஒண்ணு எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ஈஸி. அப்படி இல்லைன்னா ஜார்னில கூட வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜார்னில, இது ரொம்ப சின்ன ஜார்னியா இருக்கு. நம்மள்ட்ட எல்லாத்துலயுமே அந்த ஓட்டை கொஞ்சம் சின்னதா இருக்கு. அதுக்காக வேண்டி நான் அதை எடுக்கல உங்களுக்கு. இந்த பாருங்க, நீங்க வீட்லயே போடுறதுன்னா இந்த மாதிரிலேயே கொஞ்சம் ஓட்டை பெருசா இருந்துச்சுன்னா இதை கூட நீங்க எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சின்னதா இருக்குன்னு நான் எடுத்துக்கல. இருக்கிறதுலயே நம்மள்ட்ட இதுல மட்டும் இங்க இருக்கிறதுலயே வந்து இதுதான் கொஞ்சம் எனக்கு பெருசா தெரியுது. அதாவது இந்த ஹோல் கொஞ்சம் பெருசா இருக்கு, அதனால நான் இதை எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான், கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. ஆனா இது மட்டும் தான் இருக்கு. நானும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன். சரியா? இது எதுக்குன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கிறதுல நீங்க இப்படி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டா அந்த காராச்சவுல, நம்ம கடையில எல்லாம் வாங்குற காராச்சவுல இந்த எண்ட்லயும் இப்படி கூரா இருக்கும்ல, ஆரம்பிக்கும் போதும் இப்படி ஷார்ப்பா இருக்கும், முடியும் போதும் ஷார்ப்பா இருக்கும்ல, அந்த மாதிரி வரும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடுறது. நீங்க காராச்சேவு போடுற கட்டை அப்படின்னு ஒரு பிசினஸா பண்றவங்களுக்கு காராச்சேவு போடுற கட்டைன்னு கேட்டாலே கடையில கிடைக்கும். நம்ம இப்ப இருக்கிற பொருளை வச்சு எடுத்துக்கலாம். சரியா? இது நம்ம உட்காந்துட்டு தேய்க்கிறதுக்கு வசதியா இருக்காது. நான் கொஞ்சம் ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கிறேன். இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. மாவு இதுல வச்சுட்டு கழுவி தண்ணி நினைச்சிட்டேன். அது பழகிடுச்சு. எப்ப பார்த்தாலும் கையை தண்ணியில் நனைச்சு நனைச்சிட்டு வேலை செஞ்சு வேலை செஞ்சு பழகிடுச்சு. அதனாலயே வேலை செய்யும்போது தண்ணி இங்க வேற தெரிக்கும், இதுல வேற தெரிக்கும். இதை பண்ணும்போது இதை ரொம்ப கவனமா இப்படி பண்ணும்போது கவனமா பண்ணணும். காரணம் என்னன்னா, இந்த அனல் பயங்கரமா கையில அடிக்கும். அதுக்காக வேண்டி இதை மட்டும் கொஞ்சம் கவனமா இப்படி இந்த பக்கம் இப்படி தேய்ச்சிங்கன்னா இது இதே மாதிரி இப்படி விழுகும். இது என்னன்னா, இது பெரிய நல்ல வெயிட் குண்டா, அதனால கொஞ்சம் கஷ்டமா தெரியுற மாதிரி இப்படியே தேய்க்கிறது தான். பாருங்க எவ்வளவு அழகா விழுது. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அப்படியே அழகா கரெக்டா விழுந்துடும். இதே நல்லா ஒரு பெரிய கட்டையா வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் அந்த கட்டையை அப்படியே செட் பண்ணிடலாம். இந்த குண்டா கூட கம்பேர் பண்ணும்போது இந்த கட்டையெல்லாம் சின்னதா இருக்கும். அதுக்காக வேண்டி பண்ண முடியாது. கரெக்டா ஒரு எண்ணெய் சட்டி வாங்கிட்டீங்கன்னா சிப்ஸ் கட்டை கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிடலாம். பாருங்க, அருமையா ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா இப்ப அழகா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த காராச்சேவு உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி ஆரம்பிச்சோமோ இந்த சைட்லயும் கார்னர் எப்படி இருக்கு, ஆரம்பிக்கிற இடமும் நல்ல கூரா இருக்கு, அதே மாதிரி முடிக்கிற இடமும் அதே மாதிரி இருக்கு பாருங்க.
அதுக்காக வேண்டி இதுல இப்படி போட்டா இப்படி நல்லா இருக்கும், கரெக்டா காராச்சோன்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இதுல போட்டு காட்டியிருக்கேன். நீங்க இவ்வளவு ரிஸ்க் எடுக்காம ஈஸியாவே போடணும் அப்படின்னா அடுத்து இப்ப இது நல்லா வெந்துருச்சு. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அனல் அப்படியே அடங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். அந்த வடிகட்டியவே வச்சு காராச்சோவு புழிஞ்சிட்டு அது வேகிறதுக்குள்ள ஓடி போய் அதை கழுவிட்டு வந்து மறுபடியும் இதுலயே யூஸ் பண்ணிருக்கோம். பார்த்தீங்கன்னா அதை முடிச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிற மாவை எடுத்து வச்சு இந்த அச்சு இருக்குல்ல, நேற்று எடுத்தோம்ல, இதே அச்சுக்கு நம்ம இதுலயே போட்டுடலாம். இது என்ன ஒரு ரொம்ப ஈஸியா வேலை முடிஞ்சிடும். இப்ப நம்ம இதை எடுத்துருக்கோம். இதே நேற்று போட்டோம்ல அதே மாதிரி தான் முறுக்கு எல்லாமே போடுறோம்ல, அதே மாதிரி சும்மா அப்படியே புழிஞ்சு விட்டுற வேண்டியதுதான். இது ரொம்ப ஈஸியான வேலை தான். மிளகு அங்கங்க இருக்குதா, அது வேற அப்பப்ப அடைக்கும். நல்லா மிளகு பெருசு பெருசா இருக்கு. நம்ம நுணுக்கி போட்டோமா அது வேற அப்பப்ப அடைக்கும். அவ்வளவுதான். இப்ப அதே மாதிரி அப்படியே நம்ம இதை வெந்துட்டோம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். இது முறுக்கு மாதிரி தான், இதை எடுத்து தனியா வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி முறுக்கு மாதிரி புழிஞ்சோமா, இது ரொம்ப சூடா இருக்கு, அதனால உங்களுக்கு மொறுமொறுன்னு இல்லாத மாதிரி இருக்கு. இது ஆறணும் நல்லா மொறுமொறுன்னு ஆயிடும். இப்ப என்னன்னா இது இப்படி இருக்கும்போதே இதை நல்லா உடச்சு விட்டுணும். இப்படி உடச்சு விட்டா பெரிய பெரிய இடங்கள்லாம் ஆனா அதுக்கப்புறம் வந்து அது உடைக்கிறது கஷ்டமா இருக்கும். கொஞ்ச நேரத்துலயே அது முடக்கும், சர சரன்னு ஆயிடும். இப்படி உடச்சிட்டிங்கன்னா ஈஸியா இருக்கும். போடும்போது ஒண்ணு சிப்ஸ் கட்டை வாங்கி வச்சுக்கணும். சிப்ஸ் இந்த கட்டை வாங்கிட்டோம்னா அடுப்பு பாத்திரம் சின்ன பாத்திரமா இருக்குமா, இந்த சைட்ல இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இப்படி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியா இருக்கும் அந்த கட்டையோட இது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போடுறது கொஞ்சம் கஷ்டம் காராச்சோவு. ஆனா அவ்வளவுதான், நல்லா ஆறிச்சு. உண்மையிலேயே நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. என்னது சொல்றது, நல்லா வெந்திருக்குமோ வேவலையோ அந்த மாதிரி எல்லாம் பயப்படவே வேணாம், நல்லா வெந்திருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு மாதிரி புரிஞ்சிருக்கும்ல அது. இது பார்த்தீங்கன்னா இந்த கலர் இந்த இதுல புரிஞ்சிருக்கும்ல, இது ரெண்டுமே நல்லா நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா ஆறிச்சு, சூப்பராக இருந்துச்சு. தெரியுதா உங்களுக்கு சத்தம் கேக்குதா? அவ்வளோதான்.
ஹாய்மா, அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா மசால் கடலை. ரொம்ப ஈஸி, உண்மையிலே ரொம்ப ஈஸி. சரியா? எப்படி பண்ணியிருக்கோம்னா, இது வந்து சிக்கன் 65 மசாலான்னு, இது வந்து சிக்கன் 65 மசாலான்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணது தான். இதோட அளவுகள் என்னென்னன்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, நார்மல் மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு. இதுதான் சிக்கன் 65 மசாலாவோட அளவு. இது நம்ம ரெடி பண்ணி சேலும் பண்ணுறோம், வீடியோவாகவும் போட்டிருக்கோம் தெளிவாக. எண்ணெயில் பிரியவே பிரியாது இதே மாதிரி போட்டிங்கன்னா. சரியா? இப்போ இந்த கடலை இருக்குல்ல, இந்த கடலை வந்து நம்ம வறுத்த கடலை தான் எடுத்திருக்கோம் மசால் கடலைக்கு. அதில் வந்து நீங்கள் ஒரு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தோல்லாம் இப்படி எடுத்திருக்க மாதிரி கடலை எடுக்க வேண்டாம். வாங்கினா முழுசா, அதாவது அரை வேக்காடா இருக்கணும். இல்லை நீங்கள் பச்சை கடலையா இருந்துச்சுன்னா வாங்கி லேசாக வறுத்துக்குங்க. இந்த மாதிரி தோல் வந்துருந்துச்சுன்னா அந்த கடலையில வந்து மசாலா பிடிக்காது. அப்புறம் இதுல ஏதாவது இந்த பூச்சி இந்த மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்து பொறுக்கிடுங்க. இந்த மண்ணு போட்டுலாம் வறுப்பாங்களா, வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் இதுக்குள்ள எல்லாம் மண்ணு சேர்ந்துருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து பொறுக்கி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம இதுல வந்து 1/2 கிலோ கடலை அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுல பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு இந்த மாவு, அதாவது சிக்கன் 65 மாவு நம்மளோட மாவா இருந்தது, அதனால அப்படியே எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து இதே மாதிரி அந்த இந்த பக்குவத்திலே எடுத்துக்கோங்க. நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, ஒண்ணு இதே மெத்தட்ல ஃபாலோ பண்றதுதான் பண்ணிக்கலாம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அளவு, அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஏற்கனவே இந்த மசாலா உங்கள்கிட்ட இருந்திருக்கும், இருக்குன்னா இதை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து இப்படி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அந்த மாதிரி கூட நீங்க போட்டுக்கலாம். சரியா? இதுல கடலை மாவு நம்ம கலக்கவே இல்லை. ஆனா நம்ம இதுக்கு வந்து கடலை மாவு மட்டும் கொஞ்சமா நம்ம போடுறோம். சரிங்களா? அதனாலதான் நான் இதை தனியா ரெண்டே எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மள்ட்ட இருக்குதே, ஏன் தனித்தனியா மறுபடியும் ஒரு வாட்டி ஒரு வாட்டி பெரட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு நான் பெரட்டல. இதையும் நான் இது கூடவே போட்டுக்கிறேன். கடலை மாவு, அரிசி மாவுலாம் நம்ம இதுல போட்டிருக்கோம், அதனால நான் போடல. இப்போ நம்ம பெரட்ட ஆரம்பிச்சிடலாம். நீங்க பெரட்டும் போதே உங்களுக்கு மசாலா கூட இருக்கு குறைச்சிருக்குன்றது தெரியும். நான் இப்ப செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இதுலயே இதுல நல்ல வாசம் கொடுக்கறதுக்காக வேண்டி சோம்பு பூண்டு ரெண்டையும் நம்ம வந்து இடிச்சு போட்டிருக்கோம். இதையும் சேர்த்து இது கூடவே போட்டுருக்கோம். நீங்க மறுபடியும் எண்ணெயில பொரிச்சு போடுறதுனாலும் போடலாம், நம்ம இஷ்டம் தான். இப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
தெளிச்சு தெளிச்சு தான் போடணும். காரணம் என்னன்னா இந்த கடலை போய் எல்லாமே இதோட சேர்ந்து இப்படி ஒட்டி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கடலை தனியா இது தனியா இருக்கணும். அதுக்காக வேண்டியே பார்த்து பார்த்து பண்ணணும். இது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் மசாலாவே இல்லை, வெறும் கடலையா இருக்கு அப்படின்னு தோணுனா நீங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்க மசாலா போட்டுக்கோங்க. உங்களோட கடலையோட அளவு பொறுத்து தான் நீங்க இந்த மசாலாவோட அளவு போட்டுக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்படியே பக்கத்துல தான் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி போடும்போதே உங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்ல இருக்கு, ரொம்ப கொஞ்சமா தெரியுது, மேலாவும் இருக்குது, அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்ப நம்ம அதை போட்டுக்கலாம். ஆனா என்னன்னா இது நீங்க நல்லா ரொம்ப தண்ணி மட்டும் ஊற்றிட்டீங்கன்னா இது தனித்தனியா வந்துடும். அதான் விஷயம். பார்த்தீங்கன்னா இதை நல்லா பெரட்டிட்டோம். நம்ம எடுத்து வச்சிருந்த 1/4 கிலோ மாவையும் இது கூடவே போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு வந்திருக்கு. இதுல அந்த ஒரு ஒரு ஒன்று ஒன்று இருந்துச்சுல்ல, அந்த பிறண்டு பிறண்டு இருந்துச்சுல்ல, அதெல்லாம் அதாவது என்ன வெள்ளை கலரா இருந்துச்சுல்ல, அதெல்லாம் தனியா தெரியுது பாருங்க. முழுசா இருந்ததெல்லாம் தனியா அது அப்படியே தெரியுது. இதை நம்ம அப்படியே எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உதிர்த்து விட்டுறலாம். தனித்தனியா ஒன்று ஒன்றா போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா லேசா அப்படியே உதிர்த்து விட்டுறலாம். நீங்க கொஞ்சமா போடுறதா இருந்தா ஒன்று ஒன்னாலாம் சில பேர் போடுவாங்க. ஆனா இது எப்படி ஒன்று ஒன்றா போடுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு அது செட் ஆகாது, அப்படியே பழகிடுச்சு. அப்படியே அப்படியே உதுத்து விட்டுற வேண்டியதான் மெதுவா. ஆனா எண்ணெய்க்கும் கைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனம், மிதமான சூடுல இருக்கணும் அனல். தீபாவளிக்கு இதெல்லாம் போடுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, எத்தனை பலகாரம் உங்களால செய்ய முடியுதோ அத்தனை பலகாரத்தை செஞ்சு வச்சிருங்க. ஏன்னா தீபாவளிக்கு நம்ம வீட்டுல நிறைய பலகாரம் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பிள்ளைங்க எல்லாம் நம்புவாங்கல்ல. உங்களால என்னெல்லாம் முடியுதோ கொஞ்சம் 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 கூட செய்யுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெருமை தான், தீபாவளிக்கு இத்தனை பலகாரம் நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறதே. ஏன்னா அந்த நாள் மட்டும்தான் நம்ம எல்லாரும் ஃப்ரீயா இருப்பீங்க. அந்த நாள்ல ஒழுங்கா எல்லாம் செஞ்சு கத்துக்கிட்டு நிறைய வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். பாத்தீங்கன்னா இப்படியே கொஞ்சம் அரை வேக்காடா வரும்போது இப்படியே லேசா ரொம்ப கட்டி கட்டியா இருக்குன்னு உங்களுக்கு தோணுனா இப்படி லேசா தட்டி விட்டுருங்க. அரை வேக்காடா இருக்கும்போது மட்டும் அப்படியே லேசா தட்டி விட்டுருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த கடலை வந்து நீங்க வாங்கி நீங்க லேசா பொன்னிறமா வறுத்துட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் இதுக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேல விட்டோம்னா நல்லா கருகிரும், கருப்பா வந்துடும். அதனால இந்த நேரத்தை எடுத்துக்கலாம். கலர் வந்து உங்களுக்கு டிம்மா வருதுன்னு நினைக்க வேணாம். நம்ம வந்து கலருக்காக வேண்டி நம்ம எதுவும் சேர்க்கல இதுல. கொஞ்ச நேரத்துலயே நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும்.
இப்போ மறுபடியும் அதே மாதிரியே போட்டு விட்டுடலாம். அடுப்பு காஞ்சிட்டு இருக்கு. இன்னும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மெலிசா சின்னதாக போட முடியுமோ. ஏன்னா இந்த கடலை வந்து தனித்தனியாக உதுத்து விட்டோம்னா அந்த கடலை பிரியுது. அதுக்காக தான் நான் யோசிக்கிறேன். இல்லைன்னா ஒத்த ஒத்தையாக போடலாம். ஏன்னா இது கடலை நல்லா வறுபட்ட கடலை. அதனால தனித்தனியாக உதுத்து விட்டோம்னா கடலை வந்து இந்த தோல் தனியாக பிரியுது. மசாலா பிரியலை, தோல் பிரியுது. அவ்வளோதான்ப்பா, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ரெண்டு வீடியோவும் ஒரே வீடியோவாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா உங்களோட நேரத்தையும் மிச்சம் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த வீடியோவோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.